பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களும் இதே மாதிரி ஒரு ஒன்றரை மணி வெயில்ல அப்பதான் வறுமையினுடைய தார் அந்த வறுமையினுடைய காலத்துல ரெண்டு பேரும் அந்த தார் நடந்து போயிட்டு ஒரு இருக்கூசரை சந்திக்கிறார் அப்படி போறப்ப

அந்த அளவிற்கு இந்த விழாவை வந்து அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர் பெருமங்களையும் பார்க்கின்ற போது என் கண் ஏன் ஏற்குமா இரண்டாயிரத்தி பதினைந்திலே என் இளமை புரியாமல் நீ ஓய்வுக்கு தகுதி பத்தா என்ற அடிப்பை வெளியேற்றி அனுப்பப்பட்ட ஒரு ஆசிரியர் ஆனா என்ன எல்லாருமே நீ இளமையா இருக்கேன்னு கேட்கிறப்ப பதில் இன்னும் ஒரு இன்னொரு பதினைந்து காலம் நான் வேலை பார்த்தேன் ஆனால் ஏன் அரசாங்கம்

கஷ்டப்பட்டு உடச்சு ஒரு ஆசிரியர் லீவ் போட்டா அந்த மாணவர்கள் அழுது பார்த்திருக்கிறீர்களா என் பிள்ளைங்க அழுதா மெடிக்கல் லீவ் போட்டு ஏன்னு கேட்டீங்கன்னா பெரும்பகுதி ஒரு பதினாறு நாடுகள் ஜாலியா லீவ் போட வெளிநாடு சொல்லி அது என்ன காரணம் என்று சொன்னால் அதுவும் என்னுடைய ஆசிரியர் எனக்கு போட்ட பிச்சை ஒரு ஆசிரியர் ஓயோ அப்போது ஒரு பையன் நீ சொல்வார் படிக்கின்றதால் அப்படி நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க போய் அப்பா வழுது இருக்கிறோம் இப்படியே என் ஆசிரியர் சொல்லுகிறார் அப்ப என்ன செய்ய நீ படிக்கத்தான் லாய்க்கு நீ படிக்கத்தான் லாய்க்கிற அவங்க அப்பா அடித்தடித்து பற்றினார் ஒரு நாள் அவனை மடியில் உட்கார விஷயத்தை சொன்னார் இதை போய் வாத்தியார்த்து சொல்லு அடுத்த ஆண்டு வகுப்புல ஏதோ கேள்வி எதிர்க்க முடிச்சான் நீ மாடு மேய்க்கத்தான் அவன் கையை கட்டிக்கொண்டே சொன்னேன் சொன்னான் அவன் ஆசை கேட்ட மாடு அவ்வளவு எளிமையு நினை கேட்கல என்னடா சொல்ற பெரிய மாடு மாடி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா கர்மசாமி பசுமானதுன்னு தெரியுமா மணிகண்டை உங்களுக்கு எதுவும் தெரியுமா ஒரு மாடு சாணி போட போகிறது சொன்னால் சாணி கீழே விழுகாமல் எப்படி பிடிக்க வேண்டும் என்று தெரியுமா அப்படி பிடித்த சாணியை உருட்டி அதில் வைக்கோலை கலந்து செபத்தில் அடித்து எழுந்தெட்டுவது எப்படி தெரியுமா ஏன் சாணியை வைக்கோலை கலக்குகிறோம் தெரியுமா வைக்கோலை கலந்து அந்த கான்கிரீட்டு கம்பி போடுவதற்கு இணையானது அந்த எருவை அவ்வளவு சீக்கிரம் உடைக்க முடியாது இவ்வளவு திசைகள் மாடு பழமும் இருக்கு ஆனா அப்பா இதெல்லாம் சொல்லி கொடுத்து பார்த்தாரு எனக்கு புரியல நீ மாடு தைக்கிற நீ வாத்தர் மலைக்கு போகலான்னு சொல்லி என்னை மணிக்கெடுக்க அப்படி மாத்தர் மலை மேலே என்ன அதாவது மாடு வைத்து லாய்க்குன்னு சொல்லி எங்கள் வாத்தியார் என்னை வெதைக்கி கடைசியில எங்கள் அப்பா நீ வாத்தை மலை கடை அதாவது எந்த வேலையும் தயவு செய்து மாணவர் வேலை நீ டிவிக்கே தான் நாய்க்கு நினைக்கிறாங்க டிவி தந்தே நீங்கள் பொய் சொல்லி நாட்டே வித்துருக்கீங்க நல்லா வந்து அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கு அதனால் ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது விருது இது வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சவால் இருபது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுருக்கிற கேடைகள் ஆயுதம் சட்டி கேடை கொடுத்து சொன்னாலும் விருது வரும் ஆயுதம் இனி தேர்வுகளுடைய போர்க்களம் இனி நீங்கள் உருவாக்குகிற ஒவ்வொரு மாணவனும் இந்திய தேசத்தை காப்பாற்றுகிற ஒரு மாபெரும் வீரனாக ஒரு மதிப்பெண் எடுக்கிற ஒரு மாணவனாக இல்லாமல் இந்த தேசத்தை காப்பாற்றுகிற ஒரு பகவத் சிங்காக ஒரு சுகதேவாக ஒரு ராஜகுருவாக உருவாக வேண்டும் என்று நீங்கள் போராட வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் இது ஒரு போராட்டத்திற்கான ஒரு அங்கீகாரம் நீங்கள் போராடுங்கள் நானும் எத்தனையோ ஆண்டு ஆசையோடு காத்திருந்தேன் இந்த வருடமாக நீங்கள் விருந்து கிடைக்கலாம் அப்போது மகேந்திரன் என்று ஏன் நினைக்கவில்லை நினைக்கிறேன் நூலகத்தில் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறப்ப அண்ணன் நீங்கதானே எனக்கு அமைகன் கேட்ட மகேந்திரன் எனக்கு ஒரு விருது கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவே நானும் வருடம்

மாணவர்களை உருவாக்க அதாவது இது ஒரு சாதாரண விஷயம் இது ஒரு குடும்பத்தோடு நீங்க எனக்கு என்ன கவலை கேட்டால் மகேந்திரிடம் நிறைய பிடித்த விஷயங்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் பிடிக்காத ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால் எந்த ஒரு விழாவிற்கும் தன் மனைவியும் குழந்தைகளை அழைத்து வருவதே கிடையாது ஏன் இப்படி என்னை போலவே இருக்கிறது அங்க அந்த மலர்ல அவங்க

எவன் ஒருவன் வித்தையை சொல்லிக் கொடுக்கிறானா அவன் தான் ஆசிரியர் அப்படி வித்தையை சொல்லிக் கொடுத்த இரண்டு பேருக்கு மகேந்திரபாபு என்ற என் தம்பியின் அனுமதியோடு இங்க நான் ஒரு திரு சன்மானம் கொடுத்து ஆசைப்படுகிறேன் ஒன்று என்னுடைய அன்பு தம்பி முத்துசாமி இன்னொன்று என்னுடைய அன்பு மகள் மினி சினி மீனி இருவரும் மேடைக்கு வந்து என்னுடைய சிறு அன்பளிப்பை என்னுடைய குறைந்த ஓய்வூதியத்தில் நான் சேர்த்து என் மனைவிக்கு தெரிய உங்களுக்கு நான் தருகிறேன் சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாய் ஒரு ஆசிரியனாய் ஒரு ஆசிரியனாய் இருந்தவனால் இன்று நீங்கள் ஆசிரியர்களை இருந்தே நீங்க பார்க்க நீங்க சாதாரணமா தெரிய வேண்டும் கிட்டத்தட்ட இவர்களால் திரை உலகத்தில் நுழைந்தவர் நடிகரின் நிறைய பேர்

அத마ாரே இந்த சின்ன அந்த காடி கேளியை மோதுவாக்கி எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்கிறே எப்படி ஆட வேண்டும் என்று அவர் அடு காட்டுவான் எப்படி சிரிக்க வேண்டும் என்று திருப்பி காட்டுவார் எப்படி நடிக்க வேண்டும் என்று நடித்துக் காட்டி அத்தனை கதைகளை ಉತ್வ நீயும் உத்து சாமி நான் என்னுடைய சின்ன அல்பார் அவருடைய பிள்ளைகள் ரெண்டுரோ அவங்களுக்கு முழுயா உபபாபாகவே என்னுடைய அன்புக்கு மருகள் என் இது இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்றைக்கு ரொம்ப மறு ஆட்டேன் இன்னைக்கு ஒருவேளை நண்பர்களாக சேர்ந்து அவருக்கு உணவு கொடுக்குறாரு மகாமனு தப்பா பைய உடம்புக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தாய் செஞ்சிருக்கேன் எல்லாரும் இதே போல் மறப்படாமல் விடவே மறக்க சொல்லி பயிர்களே உணவுக்கு காத்திருந்த தெய்வத்தோடைய கை என்றுமே பண்ணார் வயிற்றுக்கு சோரிட வேண்டும் இங்கு வாழும் வீட்டுக்கெல்லாம் பயிற்சி பலகத்தை தந்து இந்த பானை உயர்த்த வேண்டும் சொன்ன வள்ளுவனுடைய இரண்டு இரண்டு வரிகளுக்கு உதாரணமாக வயிற்றுக்கு சோரிட வேண்டும் கல்விகளுக்கு ஆசிரியை பெருமக்களுமாய் நிறைந்திருக்கிற இந்த அவையில் என் மனதார உங்களை வாழ்த்தி இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த மகேந்திர பாபை வாழ்த்தி விருது பெற்ற ஒவ்வொரு இலயங்களையும் நீங்கள் ஈடு வாழுங்கள் நீங்கள் வாழ்கிறவரை நீங்கள் ஆசிரியாக நினைக்கிறீங்க ஆயிட்டேன்

சந்தோஷம் இங்கையில ஐயா வந்து அவ்ளோ நேரம் பேசினார் அவருடைய இசைக்கு கிணைய ஒரு பாடலை நம்ம பாடும் முடியாம யோசி ஒரு தா பாடினா பாடினார் அப்படியே ஞாபகம் இருக்கு இன்னொரு பாடல் பாடினா நென தோளை போட்டு தூங்கி வைத்த அந்த ஞாபகம் இன்னொரு பாடலை பாடிய பொழுது செத்துப்போன ஆட்சி புப்பாவை ஞாபகம் இப்படி என்ன நான் அருசேன சொல்ல மாட்டேன் இங்க வர்றதுக்கு முன்னாடி பை விட்டுடணும்

இசை தம்பி உண்மையில அந்த தம்பியினுடைய விரலுக்கு என்ன வித்திரை உங்களுக்கு தெரியாது கீபோர்டு ஒரு சாதாரண காரியம் இல்லை பார்க்க தம்பி வந்து ஒல்லியா இருக்கலாம் ஆனா இசையிலே ஒரு பில்லி மாதிரி அவருக்கு ஒரு பெரிய திரையுலகம் ஏன்னா அந்த மாதிரி ஒரு அப்துரகமான போல மிகப்பெரிய ஏஆர் ரஹ்மான் அப்துல் கவிதை அப்துல் ரஹ்மான் இசையில ஏஆர் ரஹ்மான்

அரசியல் என்றால் வெளியில் இருந்து ஆதரவு தருவார்கள் எனக்கு என் வீட்டில் இருந்து ஆதரவு பாடல்கள் நம்முடைய நூலில் இருந்து இனி நம்பர் அருள் பாட அவருடைய மைந்த இசையமைக்கின்றார் இந்த பூந்தோட்டம் நூலில் உள்ள இரண்டு பாடல்கள் நன்றி வாய்ப்புக்கு நன்றி இப்போ வந்து பதிமூணாவது பாடல் பூந்தோட்டம் அப்படிங்கிற ஒரு பாடலை எடுத்துருக்க நான் இப்போ என் பையன் சார்